வணக்கம் இன்றைய முக்கிய செய்திகள் அக்னிபூ சேனல் சார்பாக அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் தமிழ்நாடு அமைச்சரவைக் கூட்டம் வருகின்ற ஜனவரி ஆறாம் தேதி நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது ஒன்பது கோடியே அறுபத்தி ஏழு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கோவையில் சர்வதேச தரத்தில் ஹாக்கி மைதானத்தை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார் கோவை மாவட்டம் சிறுமுகையில் தமிழ்நாட்டின் முதல் வனவிலங்கு சிகிச்சை மையத்தை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார் அமெரிக்காவில் உள்ள நியூயார்க் நகரின் புதிய மேயராக இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த ஷியரான் மம்தானி அவர்கள் இன்று பதவியேற்க உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது சென்னை மெட்ரோ ரயில் சேவை இன்று ஞாயிற்றுக்கிழமை கால அட்டவணையின்படி இயக்கப்படும் என்று அறிவிப்பு வெளியாகியுள்ளது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் முதல் ஜல்லிக்கட்டு போட்டி புதுக்கோட்டை மாவட்டம் தச்சங்குறிச்சியில் நடத்த தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது திருவண்ணாமலையில் வருகின்ற இரண்டாம் தேதி மார்கழி மாத பௌர்ணமி கிரிவலம் செல்ல உகந்தது என்று அண்ணாமலையார் கோவில் நிர்வாகம் அறிவித்துள்ளது மேலும் இதனைத் தொடர்ந்து மூன்றாம் தேதி ஆருத்ரா தரிசன விழா நடைபெற உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது ஆலியாறு அணையிலிருந்து ஜனவரி இரண்டாம் தேதியாகிய நாளை முதல் தண்ணீர் திறக்க உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் அரசு பணிக்காக இருபதாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஒரு தேர்வர்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர் என்று டிஎன்பிஎஸ்சி தெரிவித்துள்ளது இந்தியா ஜப்பானை பின்னுக்கு தள்ளி நான்காவது பெரிய பொருளாதார நாடாக முன்னேறியதாக தகவல் வெளியாகியுள்ளது சூரத்திலிருந்து சென்னை வரையிலான ஆறு வழி சாலை திட்டத்திற்கு ஒன்றிய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியுள்ளது தென் தமிழகத்தில் இன்று மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு தொள்ளாயிரத்தி அறுபது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் தொண்ணூற்றி ஒன்பதாயிரத்தி எட்நூற்றி நாற்பது ரூபாயாகவும் ஒரு கிராம் பன்னிரெண்டாயிரத்தி நானூற்றி எண்பது ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது இதனைத் தொடர்ந்து ஒரு கிராம் வெள்ளி நிலை கிராமிற்கு ஒரு ரூபாய் குறைந்து ஒரு கிராம் வெள்ளி இருநூற்றி ஐம்பத்தி ஏழு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது இரண்டு நாள் பயணமாக உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் வருகின்ற ஜனவரி ஐந்தாம் தேதி தமிழகத்திற்கு வர உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது பொங்கல் பரிசு தொகுப்பிற்காக ஜனவரி இரண்டாம் தேதிக்குள் டோக்கன்கள் அச்சிட்டு தயார் நிலையில் வைக்க தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டுள்ளது தமிழ்நாட்டில் நாற்பத்தி எட்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இயற்கை புல்வெளி கால்பந்து மைதானம் மற்றும் துப்பாக்கி சூடு பயிற்சி அகாடமி உள்ளிட்டவற்றை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அடிக்கல் நாட்டினார் மதுரை மீனாட்சியம்மன் சுவாமி கோவிலில் அறங்காவலர் குழுவை நியமித்து தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது நீலகிரி மாவட்டம் அவலாஞ்சியில் உள்ள சுற்றுலா மையங்கள் நாளை ஒருநாள் மூடப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது இந்திய இராணுவம் மற்றும் இந்திய கடற்படைக்கான இரண்டாயிரத்தி எழுநூத்தி எழுபது கோடி மதிப்பிலான போர் கார் பயன்கள் மற்றும் அதற்கான துணை கருவிகளுக்கான ஒப்பந்தங்கள் கையெழுத்திடப்பட்டதாக பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது உத்தரப்பிரதேசத்தில் வரைவு மற்றும் இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியிடப்படும் தேதி ஒத்திவைக்கப்பட்டுள்ளது சென்னையில் பொது இடங்களில் கட்டுமான கழிவுகளை கொட்டினால் வாகனம் பறிமுதல் செய்யப்படுவதுடன் டன்னுக்கு ஐயாயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கப்படும் என்று சென்னை மாநகராட்சி ஆணையர் குமரகுருபரன் அவர்கள் தெரிவித்துள்ளார் இரண்டு கோடியே இருபத்தி ரெண்டு லட்சம் குடும்ப அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்க இருபத்தி ரெண்டாயிரத்தி இருநூத்தி தொண்ணூற்றி ஒரு மெட்ரிக் டன் பச்சரிசி சர்க்கரை ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கான திமுக தேர்தல் அறிக்கையை தயாரிப்பதற்கு மக்களிடம் கருத்து கேட்க பிரத்யோக செயலியை முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் இன்று அறிமுகம் செய்ய உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது வருமான வரி தாக்கல் செய்தவர்கள் தங்களின் பிள்ளைகளை திருத்தி மீண்டும் சமர்ப்பிக்க இன்று கடைசி நாள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது சென்னை மெட்ரோ ரயில் திட்டம் கட்டம் இரண்டு வழித்தடம் மூன்றில் மேலகிரி என்று பெயரிடப்பட்ட சுரங்கம் தோண்டும் இயந்திரம் வெற்றிகரமாக பணியை முடித்து பெரம்பூர் நிலையத்தை வந்தடைந்தது டிஎன்பிஎஸ்சி குரூப் டூ டூ ஏ தேர்விற்கு விண்ணப்ப கட்டணங்கள் சான்றிதழ் பதிவேற்றம் செய்ய ஜனவரி இரண்டாம் தேதி வரை அவகாசம் நீட்டிக்கப்பட்டுள்ளது பராமரிப்பு பணியின் காரணமாக அனைத்து அரசு இ சேவை மற்றும் ஆதார் சேர்க்கை மையங்கள் இன்றும் நாளையும் இரண்டு நாட்கள் இயங்காது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது ஊட்டியில் முதல் சீசனுக்கு பூங்கா தயார் செய்யும் பணிகள் துவங்கியுள்ள நிலையில் நடவு பணிக்காக முப்பத்தி ஐயாயிரம் தொட்டிகளில் மண் நிரப்பும் பணிகள் தீவிரமாக நடந்து வருகிறது வருகின்ற ஜனவரி நான்கு மற்றும் ஐந்து ஆகிய தேதிகளில் தமிழ்நாடு பாஜக தேர்தல் பொறுப்பாளர் பியூஷ் கோயல் அவர்கள் சென்னை வருகை உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது கொடைக்கானல் வனப்பகுதிகளில் பறவைகள் கணக்கெடுப்பு பணியை வனத்துறையினர் தொடங்கியுள்ளனர் ஐசிசி டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடருக்கான ஓமன் அணியை அந்நாட்டு கிரிக்கெட் வாரியம் அறிவித்துள்ளது மத்திய அரசு அறிவிப்பின்படி ஒவ்வொரு நிதியாண்டிலும் ஐம்பதாயிரம் டன் வரை இயற்கை சர்க்கரை ஏற்றுமதி செய்ய மத்திய அரசு அனுமதி வழங்கியுள்ளது பேன் மற்றும் ஆதார் எண்ணை இணைப்பதற்கு இன்று கடைசி நாள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி திருக்கோவிலில் உண்டியல் காணிக்கை இரண்டு கோடியை தாண்டியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது வருகின்ற ஜனவரி பதினான்காம் தேதி நடைபெற நடைபெறவுள்ள மகரவிளக்கு பூஜைக்காக சபரிமலை ஐயப்பன் சுவாமி கோவிலின் நடை திறக்கப்பட்டது சேலம் மற்றும் கள்ளக்குறிச்சியில் ஜனவரி நான்கு மற்றும் ஐந்து ஆகிய தேதிகளில் அதிமுக பொதுக்கூட்டம் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது ஒடிசாவில் நூற்றி இருபது கிலோமீட்டர் இலக்கை தாக்கும் பினாகா ராக்கெட்டின் முதல் சோதனை வெற்றிகரமாக நடந்து முடிந்தது டெல்லியில் நடைபெறும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான குடியரசு தின விழாவில் தமிழ்நாடு அரசின் அலங்கார ஊர்தி இடம்பெற ஒன்றிய உள்துறை அமைச்சகம் ஒப்புதல் வழங்கியுள்ளது நெல்லையப்பர் கோவிலில் வருகின்ற ஜனவரி இரண்டாம் தேதி வெள்ளி தேர் வெள்ளோட்டம் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது புதுச்சேரி காவல்துறை சார்பில் புத்தாண்டு கொண்டாட்டத்தையொட்டி நான்கடுக்கு பாதுகாப்பு திட்டம் இறுதி செய்யப்பட்டுள்ளது கடந்த எட்டு மாதங்களில் மட்டும் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரம் வெளிநாட்டினர் மதுரைக்கு வருகை தந்துள்ளதாக தகவல் உள்ளது பித்தளையின் விலை உயர்வை அடுத்து பொங்கல் பித்தளை பானைகளின் விலை கடுமையாக உயர்ந்துள்ளது தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழை இன்று வரை விட மூன்று சதவீதம் குறைவாக பெய்துள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது கரூர் மாவட்டம் நொய்யல் ஆத்துப்பாளையம் நீர்த்தேக்கத்திலிருந்து இன்று முதல் வருகின்ற பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி வரை நீர் திறந்துவிட அரசு ஆணையிட்டுள்ளது தொடர் விடுமுறை மற்றும் புத்தாண்டு தினத்தை முன்னிட்டு ஆயிரம் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது சென்னை கொளத்தூர் ஏரி பூங்காவை வருகின்ற ஜனவரி பத்தாம் தேதி முதலமைச்சர் மு அவர்கள் திறந்து வைக்க உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது தமிழ்நாட்டில் வரை வாக்காளர் பட்டியல் வெளியிட்ட பிறகு இதுவரை ஏழு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரம் பேர் பெயர் சேர்க்க விண்ணப்பித்துள்ளனர் என்று தகவல் வெளியாகியுள்ளது ஈரோடு சத்தியமங்கலம் புலிகள் காப்பகத்தில் இன்று தொடங்கி அடுத்த ஆறு நாட்களுக்கு புலிகள் கணக்கெடுப்பு நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது சர்வதேச இளையோர் பாய்மர படகு போட்டி சாம்பியன்ஷிப் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் முன்னேற்பாட்டு பணிகள் குறித்து துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது ஈரோடு மாநகராட்சி பகுதி வீடுகளில் சேகரிக்கப்படும் குப்பை கழிவுகளில் இருந்து நான்காயிரத்தி முன்னூற்றி ஐந்து டன் நுண் உரம் தயாரிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது திருப்பதி ஏழுமலையான் சுவாமி கோவிலில் இன்று சொர்க்கவாசல் திறக்கப்பட்ட நிலையில் பத்து நாட்களுக்கு பக்தர்கள் சொர்க்கவாசல் வழியாக தரிசனத்திற்கு அனுமதிக்கப்பட உள்ளனர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது கீழடியை தொடர்ந்து தஞ்சை மாநகரில் மாபெரும் சோழ அருங்காட்சியகம் அமைக்க தமிழ்நாடு அரசு டெண்டர் கோரியுள்ளது பிரபல சொகுசு கார் நிறுவனமான ரோல்ஸ் ராய்ஸ் இந்தியாவில் விமான எஞ்சின் தயாரிப்பு தொழிற்சாலையை தொடங்க திட்டமிடப்பட்டுள்ளதாக தகவலியாகியுள்ளது இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள் நன்றி வணக்கம்